Welcome to Nandhini Manchatti Samayal. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிரஷர் குக்கரில் இந்த உணவுகளை கண்டிப்பாக சமைக்கவே கூடாதுங்க. நம்ம சமையலில் எவ்வளோதான் கிங்காக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்காதது கூட நம்மளுடைய சமையலில் மைனஸாக போயிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேங்க. ப்ரெஷர் குக்கரில் நீராவியோட அழுத்தத்தை பயன்படுத்தி உணவை சமைக்கும் ப்ரெஷர் குக்கிங் சமையல் செய்முறையை கணிசமாக துரிதப்படுத்துது. அதனால் இது மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமாகவும் இருக்குது. இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட எல்லார்கிட்டையுமே வீட்டில் ப்ரெஷர் குக்கர் இருக்குது. இது சமையலை ரொம்ப எளிமையாக்குது, அதிக நேரம் கூட எடுக்காது. அதனால தான் பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேலையும் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வேலையின் காரணமாக வந்து நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால தான் இந்த ப்ரெஷர் குக்கரை நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் வந்து தற்போது வெளிவந்துள்ள ஆராய்ச்சி முடிவுகளின்படி எல்லா உணவுகளையும் குக்கரில் சமைக்கிறது நல்லது இல்லை. அதுலேயுமே மாவுச்சத்துள்ள உணவுகள் குக்கரில் சமைக்கும்போது அது அக்ரிலாமைடு அப்படிங்கக்கூடிய தீங்கு விளைவிக்கும் ரசாயனத்தை உருவாக்குது அப்படின்னும், இதை தொடர்ந்து உட்கொள்ளும் போது புற்றுநோய், மலட்டுத்தன்மை, நரம்பியல் கோளாறுகள் போன்ற உடல்நல பிரச்சனைகள்லாம் வழிவகுக்கும் அப்படிங்கிறதும், இது போல் இன்னும் சில உணவுகள் உள்ள அப்படிப்பட்ட உணவுகள் என்னவென்று தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் உணவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல் உணவுகள்ங்க. இந்த கடல் உணவுகளில் வந்து மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. ஆனால் தவறுதலாக கூட ப்ரெஷர் குக்கரில் மீன்களை சமைக்கக்கூடாதான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ப்ரெஷர் குக்கரில் சமைக்கிறதுனால மீன்கள் வந்து நல்லா வேக வேக வைக்கப்படும். அதனால் அதோட சுவையும் வந்து கெட்டு போயிடுங்க. அடுத்த உணவு எந்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா. இப்போ எல்லாம் குழந்தைகள் பாஸ்தா சாப்பிட விரும்புகிறாங்க. ஆனால் இதையுமே ப்ரெஷர் குக்கரில் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் சமைக்கிறதுனால அதன் சீரான தன்மை மாறுது. கடாயில் சமைக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்ததாக வந்து பால் உணவுகளை தவறுதலாக கூட ப்ரெஷர் குக்கரில் சமைக்கக்கூடாது. ப்ரெஷர் குக்கரில் சமைக்கிறதுனால அதில் பால் உணவுகள் அப்படின்னாலே நம்ம பன்னீர் இதெல்லாமே பால் உணவுகளோடு சேருதாங்க. அதில் சுவையையும் தன்மையையும் மாறும். இதை தவிர ரொட்டியில் செய்யப்படும் உணவுகளுக்கு ப்ரெஷர் குக்கரை பயன்படுத்தவே கூடாதாங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொட்டி துண்டுகளை பூச்சிக்கு பயன்படுத்தினா அது மிருதுவாக இருக்காது. அதனால் ப்ரெஷர் குக்கரில் இதை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் ஏறக்குறைய சின்ன குழந்தைகளுக்கு உணவளிக்க சில பழங்களை குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம கொடுப்போம். அப்படி செய்யவே கூடாதாம். ஆனால் பழங்களை குக்கரில் வேக வைக்கக்கூடாது. அதனால் அதை ரொம்ப மென்மையாக பேஸ்ட்டாக வந்து அது மாற்றிருமாமா. அதோட சுவையும் வந்து அதில் இருக்காதுங்களாம். அதனால தான். அதே மாதிரி வந்து ப்ரெட் இருக்குது பார்த்திங்களா, ப்ரெட்டோட துகள்களில் நனைக்கப்பட்டு இல்லைன்னா மாவு போன்ற இறைச்சிகளில் பூச்சிகள் ப்ரெஷர் குக்கரில் மிருதுவாக இருக்காது. நீங்கள் மிருதுவான வெளிப்புறத்தை வந்து விரும்புனீங்கன்னா அடுப்பில் மூடி வச்சு வேக வச்சு உணவுகளை கேக்கு, குக்கிங்கு இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் பேக்கிங் செய்வது, அந்த கேக்குகள் பிற வேக வைத்த பொருட்களுக்கான சரியான அமைப்பை அடையிறது. ப்ரெஷர் குக்கரில் தந்திரமானதாக இருக்கிறதுனால அதில் சுவை அமைப்பு இழக்க நேரிடுங்க. இருந்தாலும் பேக்கிற்கு அடுப்பை வந்து பயன்படுத்துறது நல்லது பேக்கிங்க்கு. அதே மாதிரி இனிப்புங்க, இந்த பழங்களை அடிப்படையாக வச்சு இனிப்பெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, சுவையான உணவுகளை சமைக்க திட்டமிடுறது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த ப்ரெஷர் குக்கரை வந்து பயன்படுத்துறதை இதுக்கு தவிர்க்கிறது நல்லது. பழங்களோட மென்மையான அமைப்பு அழுத்தமாக சமைக்கப்படும் போது ரொம்ப மென்மையாக மாறும். உண்மையில் நீங்கள் பழங்களை முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்துனீங்கன்னா பேக்கிங் இல்லைன்னா அடுப்பில் வச்சு சமைக்கிறது நல்லது. அதே மாதிரி கீரை போன்ற காய்கறிகள் எல்லாமே ப்ரெஷர் குக்கரில் மிக விரைவாக வெந்துடும். இதன் விளைவாக ஒரு மிருதுவான அமைப்பு அது மாறிடும். ரொம்பவுமே வந்து பொருத்தமான முறையை வந்து பயன்படுத்தி தனித்தனியாக சமைக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் எப்படி வந்து எது எதுக்கு ப்ரெஷர் குக்கரை பயன்படுத்திக்கணும், எந்த உணவுகளுக்கு ப்ரெஷர் குக்கரை பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க நீங்களும். உங்களுக்கு இது ரொம்பவுமே பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.